அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் தை மாதம் 1ஆம் தேதி 14/1/2025 செவ்வாய்க்கிழமை பிரதமை திதி பூச நட்சத்திரம் சித்தயோகம் கூடிய சுபயோக சுபதினத்தில் பகல் 11:58 தை மாதம் பிறக்கின்றது. தை மாதத்தில் பொங்கல் வைக்க வேண்டிய நேரத்தை இப்ப பார்ப்போமா? தைப்பொங்கல் வைக்க நல்ல நேரம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு தை மாதம் 1ஆம் தேதி 14/1/2025 செவ்வாய்க்கிழமை காலையில 8 மணிக்கு மேல 9 மணிக்குள்ளார சுக்கரஹோரையில வைக்கலாம். வச்சா மிக விசேஷமானது. சரி, அதை தவிர்த்தாச்சு, அது வைக்க முடியல அப்படின்றவங்களுக்கு பொறுத்தளவுக்கு பகல் 12 மணிக்கு மேல 1 மணிக்குள்ளார வைக்கலாம். அதுக்கு அடுத்தது பகல் பொங்கல் வைக்க சுப நேரம் இந்த ரெண்டு நேரத்திலையும் பொங்கல் வைக்கலாம். இதுல அன்னைக்கு ராகு காலம் 3 to 4:30, யமகண்டம் 9 to 10:30. இந்த நேரங்களை தவிர்ப்பது ரொம்ப சிறந்ததா இருக்குமா? ரொம்ப சிறந்ததா இருக்கும். சரி, அடுத்த நாள் மாட்டு பொங்கல் வைக்க வேண்டிய நல்ல நேரம் தை மாசம் 2ஆம் தேதி. அதுக்கு 15/1/2025 புதன்கிழமை காலையில 6 மணிக்கு மேல 7:30 மணிக்குள்ளார வைக்கலாம். அப்படி தவிர்த்தாச்சு அப்படின்னாக்க காலையில 9 மணிக்கு மேல 10 மணிக்குள்ளார வைக்கலாம். அன்னைக்கு ராகு காலம் 12 to 1:30, யமகண்டம் 7:30 to 9. அப்ப இந்த காலகட்டங்கள்ல பொங்கலும் மாட்டு பொங்கலும் வச்சோம்னாக்க நம்ம மட்டும் இல்ல, நம்மளுடைய வாழ்க்கையும் மிக சிறப்பா இருக்குமா? சிறப்பா இருக்கும். இப்ப இந்த காலகட்டங்கள்ல மகர சங்கிரமணம் அப்படின்ற பேரு. தட்சிணாயனத்திலிருந்து உத்தராயணத்துக்கு சூரிய பகவான் உள்நுழையக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டங்கள். அப்ப இந்த காலகட்டங்கள் எல்லாருக்குமே ஏற்றமா இருக்குமா? ஏற்றமா இருக்கும். இங்க இந்த காலகட்டங்கள்ல மகர சங்கராந்திலேருந்து சுபிக்ஷம் நாட்டுக்கு வருமா? சுபிக்ஷம் நாட்டுக்கு வரும். இப்ப பொறுத்தளவுக்கு வண்டி வாகனங்களை எல்லாத்தையுமே கிழக்கு பக்கமா வச்சு பூஜை போடணும். நம்மளுடைய எருதுகள் மற்றும் வண்டி மற்றும் டிராக்டர் போன்ற வாகனங்கள் அத்தனையும் போட வேண்டிய நேரம் இந்த டைம். இந்த டயத்துல பூஜை முடிச்சிட்டு கிழக்கு நோக்கி வச்சுட்டு சூரிய பகவானை நோக்கி வச்சு பூஜை போட்டோம்னாக்க நாம செய்கின்ற காரியங்கள் அத்தனையுமே நல்லபடியா நடக்குமா? நல்லபடியா நடக்கும். இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாக்க கீழ்கண்ட நம்பர்ல தொடர்பு கொள்ளுங்க. நல்லது, நமஸ்காரம்.